அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ். Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி. மேச்சேரியில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி வேலிகள், டைமண்ட் கம்பி வேலிகள், அதாவது முள் கம்பி வேலிகள், இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் கொடுங்க. உங்கள் சொந்த ஊருக்கே நாங்கள் அனுப்ப போகிறோம். தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு ரோல் கேட்டாலும் மேட்டூர் கொரியர் ஆஃபீஸ் எங்கெங்கே இருக்கோ அங்கே நாங்கள் கொரியர் பண்ண போகிறோம். வேணுங்கிறீங்க ஒரு வாரம், ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்குள்ளே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சொந்த ஊருக்கே அனுப்பிச்சுட்ருவோம். இது மாதிரி டைமண்ட் வேலி நீங்கள் பண்ண வச்சுருக்கிறீங்க, ஒரு பெரிய விவசாய பூமி இருக்குது, பக்கத்து காட்டில் பிரச்சனை, உங்களால் வந்து பெரிய காம்பவுண்டு காலோ பிளாக்கில் செங்கல்லோ போட்டு தடுக்க முடியாது. அதே மாதிரி டைமண்ட் கம்பி வேலி வச்சு போட்டிங்கன்னா அதில் இருந்து ஒரு நாலு மடங்கு மூணு மடங்கு செலவு குறைச்சே பண்ண முடியும். இதே மாதிரி உங்களுக்கு உத்தரவாதமாக நல்ல கம்பி, தரமான கம்பி, நீங்கள் ஒரு இருபது வருஷம் இருபது இருபத்தஞ்சி வருஷம் உத்தரவாதத்தோடய உங்களுக்கு நாங்கள் கம்பி கொடுக்க போகிறோம். நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கணுன்னாலும் Jaitamila fencing சொல்லி மேப்பில் போட்டு எங்கள் சொந்தமாக மேச்சேரியே வந்து சொந்த இடத்துலேயே வந்து பார்த்துட்டு வேணும்னா ஆர்டர் கொடுத்துக்கலாம். இல்லை ஃபோனில் ஆர்டர் கொடுத்தாலுமே நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம். அதர் ஸ்டேட், அதாவது ஹைதராபாத்து, இப்படி கர்நாடகா, கேரளா இந்த ஏரியாவுக்குலாம் வந்து நீங்கள் கொரியர் சார்ஜ் கட்டி வாங்கிக்கணும். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி. அதே மாதிரி நீங்கள் இடத்துக்கு வர முடியாது, கொரியர் ஆஃபீஸ் போய் எடுத்துக்க முடியாதுங்கிற கஸ்டமருங்க சொந்த வண்டியிலே நாங்கள் கொடு கொடுக்க போகிறோம். கிலோ நூறுரூவா தான். டைமண்ட் கம்பியும் இருக்குது, நூறுரூவா தான். நீங்கள் ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு எந்த சைஸ் வேணுமோ போட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி ஹைட்டு நாலு அடியிலேருந்து பத்து அடி வரலுமே இருக்குது. நீங்கள் என்ன சைஸ் வேணுமோ வாங்கிக்கலாம். கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, பெரிய பெரிய விவசாய பூமி இருக்குது, அதுக்கு வேணும்னாலும் நம்ம பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிறீங்க Jaitamila fencing தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி முள்ளு கம்பி செலவு டைமண்டை விட செலவு குறைக்கணும் அப்படின்னா முள்ளு கம்பி இருந்தால் போதும். பெரிய பெரிய ஃபாரஸ்ட்டில் பண்ணி காட்டு பண்ணி மா மாடு விலங்கு நம்ம தோட்டத்தை சேதப்படுத்துதுன்னா நம்ம வந்து டைம் முள்ளு கம்பியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முள்ளு கம்பி வேணுங்கிறவங்க முள்ளு கம்பி இருக்குது நம்மக்கிட்ட, வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. டிஸ்பிளேவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்களா உங்கள் சொந்த ஊருக்கு சொந்த வீட்டுக்கே அனுப்ப முடியும் எங்களால். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலே நாங்கள் மட்டும்தான் உங்கள் சொந்த ஊருக்கே அனுப்புகிற ஒரே ஒரு நிறுவனம் Jaitamila நிறுவனம். வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க.